நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
செய்தார் மொட்டையடித்து கை கட்டி கிரி சுத்தி மோகன ராகம் பாடி அங்கு வருவாரே சித்தர்கள் உன்னை தேடி.
செய்த தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்தார் வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நான் பாட வாழ்த்தி வீடை கொடுப்பி என் சபையோரே வாழ்த்தி வீடை கொடுப்பி.
அடி செய்த தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நான் நானே நானே நான் நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அபே செய்த தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானாம் தன்னம் தானே நானே நன்னே நானாம்.
அபே செய்த தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானானே நானே நன்னே நானா.
அப்படி செய்தார் சாட்ட வீரியுதம்மா மாறி அந்த சமயபுர எல்லையிலே தாயே.
அடே செய்த தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானானே நானே நன்னே நானா.
அப்படி செய்தார் கண்ணபுரத்தவளே மாறி எங்கள் காரண சௌந்தரியே தாயே.
அடே செய்த தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானானே நானே நன்னே நானா.
அப்படி செய்தார் சமயபுரத்தவளே மாறி எங்கள் சாம்பிராணி வாசகியே தேவி.
அடே செய்த தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானானே நானே நன்னே நானா.
அப்படி செய்தார் வள்ளி கதை நான் படிக்க மாறி எனக்கு வாக்கு பிரிய வேணும் தாயே.
அப்படி செய்த தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானானே நானே நன்னே நானா.
அப்படி செய்தார் பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தாயே.
அப்படி செய்த தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானானே நானே நன்னே நானா.
அப்படி செய்த கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
அப்படி செய்த தன்னே நன்னே நானே நன்னே நானா தானானே நானே நன்னே நானா.
அப்படி செய்தர் ஒன்னாங்க ரகமம்மா மாறி அது ஓசையுடும் பொன்கரகம் தாயே.
அப்படி சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி
தனம் தானானே நானே நன்னே நானா.
செய்தர் ரெண்டாங்க ரகமம்மா மாறி அது நகர்ந்தாடும் பொன்கரகம் தாயே.
அப்படி சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி
தனம் தானானே நானே நன்னே நானா.
செய்தர் மூன்றாங்க ரகமம்மா மாறி அது முத்தான புங்கரகம் தாயே.
அப்படி சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி
தனம் தானானே நானே நன்னே நானா.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அப்படி சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி
தனம் தானானே நானே நன்னே நானா.
செய்தர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படி ஏ தங்கையாரே தந்திரவல்லி சரித்திரத்தை கேளு, தாளம் வீசகாமல் கையை தட்டி அசைந்தாடு.
அடே ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படி ஏ தாளம் வீட்டில் தம்பூர் வீணை தாளம் குறைந்தால் தரிமுக வீணை.
அடே ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படி ஏ சொல் மிகுந்த கும்மி தன்னில் சொற்கூற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையெனவே சூரியரே பொறுப்பே.
அப்படியே ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே ஏ மோதி வைத்த எங்கள் குரு யார் என்றால் இன்பமுடன் சண்முக சுந்தரம் மோதி வைத்தார் எங்களுக்கு.
அப்படியே ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ இந்த கும்மி யானை மாலை ஆண்டார் நிகர் இணையா எடுத்து சொல்வதென்றால் இதற்கு நிகர் இல்லையா?
அப்படியே ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ வடுகர் தன்னில் வந்து உதித்த வடுகர் குலகாவியம் முத்தசாமி சித்தர் சொல்லி வைத்த கும்மியா.
அப்படியே ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தன்னண்ணா நானண்ணாம் தானே நன்னே நானண்ணா
லைன் லைன் பக்கமா.
ஏய்
நானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏய் தன்னன்னா தினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
அப்படியே. ஏ தன்னண்ணா தினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
அப்படியே. ஏய் தேசம் புகழும் அரசு செய்து வாழர் திங்கள் ஒளி வாழர் நம்பி மன்னார் திங்கள் அலங்காரமாகவே என் துணை என் துணை என் துணை ராஜம் மன்னார்.
ஏ தன்னண்ணா தினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே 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 நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
அப்படியே. ஏய் முன்னோர்கள் செய்த தவக்குறையோ மூத்தோர்கள் செய்த தவப்பிழையோ முன்னாடி எனக்கு ஒரு பெண் குழந்தை பிள்ளையை என் செய்வேன் ஈஸ்வரனே.
அப்படியே. ஏ தன்னண்ணா தினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
அப்படியே. ஏ பரம்பர் வாக்கதும் பொய்யானால் நெடுவராஜனும் அந்த பெண்ணை தங்கை விரதங்கள் தனிலே அவள் பிறந்தது பெண் குழந்தை. அப்படியே. ஏ பக்குவமாக வேடுவேன் மக்களை பாங்குடனே பெற்று திருப்தி பெற்றேன். கணன் தண்ணில் ஒரு பெண் குழந்தை பிள்ளையை என் செய்வேன் ராஜமன்னார். அப்படியே. ஏ தேரு வரத பாருங்கம்மா, அது அசைஞ்சு வரத பாருங்கம்மா, தேருக்குள்ளே மாரியம்மன் வந்து வரத பாருங்கம்மா. அப்படியே. ஏ சிங்கம் வரத பாருங்கம்மா, அது சீறி வரத பாருங்கம்மா, சிங்கத்து மேலே மாகாளியம்மன் வந்து வரத பாருங்கம்மா. ஏ ஏ வரத பாருங்கம்மா, அது வரத பாருங்கம்மா, மேல கருப்பசாமி வந்து வரத பாருங்கம்மா. ஏ ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தினம் நானே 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 நன்னா நானே நானே நன்னானே தினம் நானே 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 நன்னா.
ஏய்,
நானே நானே நன்னானே தினம் நானே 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 நன்னா.
தாந்தை.
தகதிகரும் அப்படி முன்னாடி இல்லை.
அப்படின்னு பின்னாடி போவாது. லைன் பார்த்து.
இன்னைக்கு வந்து நம்ம ஈரோட்டில் வந்துருக்காங்க Openers Kitchen சொல்லி யூடியூப் சேனல்.
யூடியூப் சேனல்.
நம்ம கும்மி எல்லாமே லைவ். பார்த்து நல்லா ஆடுங்க. வீட்லயும் பாட்டு இருப்பாங்க. அப்புறம் என்ன இப்படி ஆடுறாங்க நினைக்க போறாங்க.
நான் நன்னா தன்னே நான் நன்னா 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 நானே நான் நன்னா.
அப்படி தன்னே நானே நாம் தன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே
தன்னே நான் அதே செய்தார் என்ன செய்யுமோ நாங்கள் கன்னிமார்களே, அட எங்களுக்கோர் பெண் குழந்தை இல்லை தொல்லையே.
அப்படி தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே
அதே செய்தார் காயும் கனிகளே அங்கே விளையும் காவனம், அங்கே குழந்தை நம்பி ராஜன் மக்கள் தானும் காவனம்.
அப்படி தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே
அதே செய்தார் குறவராருடன் அங்கே குறவர் கூடினார், அங்கே குழந்தை நம்பி ராஜன் மக்கள் தானும் கூடினார்.
அப்படி தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே
அதே செய்தார் எட்டு நாளிலோரட எட்டு தினமும் அங்கே இன்பமுற்று இருக்கும் வேலை பெண் குழந்தையே.
அப்படி தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே
அதே செய்தார் நங்கை மோகினி அவள் ராசன் பத்தி, அவள் நாட்டமுடன் பெண் குழந்தைக்கு வாட்டமாகினாள்.
அப்படி தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே
அதே செய்தார் என்ன வரமுமோ இங்கே வேண்டி வந்தீரோ, அட இவ்விடத்தில் சொல்லும் எங்கள் நம்பிராஜனே.
அப்படி தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே
அதே செய்தார் எங்களுக்கு ஓரட பெண் குழந்தையே அங்கே இல்லை என்று வேண்டி வந்தோம் இவ்விடத்திலே.
அப்படி தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே
அதே செய்தார் எட்டு நாளிலோரட எட்டு தினமும் அங்கே கிடைக்கும் என்று பரமரதும் வாக்கு தந்தாரே.
அப்படி தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே
அதே செய்தார் வாரு மன்னரே நாமும் வனத்தை கிளறலாம், அங்கே வள்ளி மாது குழந்தையை தான் எடுத்து சேரலாம்.
அப்படி தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே
அதே செய்தார் அடர்வனத்திலே அந்த கானகத்தில் அங்கே குழந்தை கதறி அழுகும் அங்கே விளையும் காவனம்.
அப்படியே தன்னை நானனாம் தன்னை நானே நானனாம் தன்னை நானனான நானே நானனாம்.
செய்தார் வாரு மன்னரே நாமும் வனத்தை கிளறலாம், அங்கே வள்ளி மாது குழந்தையை தான் எடுத்து சேரலாம்.
அப்படி தன்னை நானனாம் தன்னை நானே நானனாம் தன்னை நானனான நானே நானனாம்.
அப்படி செய்தார் தன்னை நானண்ணாம் தன்னை நானே நானண்ணாம் தன்னை நான் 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 நானே நானண்ணாம்.
அப்படியே தன்னை நானனாம் தன்னை நானே நானனாம் தன்னை நானனான நானே நானனாம்.
அப்படி தந்தை
தகதிகதோம். அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க.
அப்படி போன இன்னும் வந்து பாட்டுல கவனம் செலுத்துங்க. இந்த ரெண்டு பண்ணாங்க.